அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் நியூ சிலபஸ் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் புக் பேக்கை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இலக்கணத்தில் அந்த 85 கேள்விகள், இதில் நம்ம ஃபஸ்ட்டு யூனிட் 1 இலக்கணத்தில் பார்த்திங்கன்னா எழுத்து, இதில் பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், இந்த சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, இந்த 11 தலைப்புக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 32 கேள்விகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளாக இருக்குது. முதல்ல பாருங்கள், இப்போ நீங்கள் பிரித்தெழுதல் சேர்த்தெழுதல்லாம் எங்களுக்கு என்ன தெரியாதா அப்படிங்கிறது மாதிரி கொஸ்டின் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சில கேள்விகள் வந்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம இப்போ இந்த வீடியோ பதிவு கொடுத்துட்டா அடுத்த வீடியோ பதிவில் இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு எழுத்துலேயே மற்றொரு கொஸ்டின் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்தது சொல்லகராதியில் சொல்லுல என்னென்னங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்க, வெங்கரி. இதை பிரித்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? வெங்கரி அப்படிங்கிறது பிரித்தெழுத வெம்மை கூட்டல் கரி என்பது கிடைக்கும். செம்பயிர், இதெல்லாம் வந்து பண்பு தொகையாக வர்றதுனால எப்படி வரும்? செம்மை கூட்டல் பயிர் என்பது செம்பயிரை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது. அருந்துணை என்பதை பிரித்தால் என்ன வரும்? அருந்துணை, அருமை கூட்டல் துணை என்பது வரும். பிரித்தெழுதுக. உயர்வடைவோம், இதை நம்ம எப்படி எழுதுவோம்? ஆப்ஷன்ல பாருங்க, உயர்வு கூட்டல் அடைவோம் என்பது பிரித்தெழுதுக. உயர்வடைவோம்ங்கிறது உயர்வு கூட்டல் அடைவோம். ஓடை கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? ஓடை கூட்டல் எல்லாம், இதற்கு சேர்த்தெழுத ஓடை எல்லாம் என்பது சரி. அடுத்தது பாருங்க, எழுத்து கூட்டல் ஆணி என்பதை சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? எழுத்து கூட்டல் ஆணி, இதுல எழுத்தாணி என்பது நமக்கு சேர்த்தெழுத கிடைப்பது. பால் கூட்டல் ஊறும் என்பதை சேர்த்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்? பால் கூட்டல் ஊறும் என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது ஆப்ஷன்ல பாருங்க, பாலூரும் என்பது சரி. அடுத்தது சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. காட்சியை பார், என கேட்டார், ஊருக்கு செல், கதவை திற. இதுல எது சந்தி பிழை? சந்தி பிழையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம மரபு பிழை, அதே மாதிரி இப்பு இக்கு வராதது, இதெல்லாம் பார்ப்போம். இதுல வந்து சரியானது காட்சியை பார், கதவை திற. இதுல வந்து பாத்தீங்கன்னா என கேட்டார் அப்படின்னா இக்கு வரும், ஊருக்கு செல் அப்படின்னா இச்சு வரும். அப்ப இது ரெண்டு தவறான ஒன்று.
வலுவற்ற தொடரை காண்க. கைகள் இரண்டும் பிறர்க்கு உதவவே என சான்றோர் கருதின. கைகள் இரண்டும் உதவவே என சான்றோர்கள் கருதின. கையிரண்டும் உதவவே என சான்றோர் கருதினர். கைகள் இரண்டும் உதவவே என சான்றோர்கள் கருதினர். இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், கைகள் இரண்டும் உதவவே என சான்றோர்கள் கருதினர் என்பது சரி. அடுத்தது பொருளுக்கேற்ற வினை மரபு. சோறு தின், சோறு சாப்பிடு, சோறு உண், சோறு பருகு. இதில் நம்ம என்ன சொல்லுவோம்? சோறு உண் என்பது சரியான வினை மரபு ஆகும். குறில் நெடில் வேறுபாடுல கொல் கோல், இதில் நம்ம பார்த்த அந்த லாலா வேறுபாடு, அதே மாதிரி நா நா வேறுபாடு. இதில் கொல் கோல் என்ன வரும்? கொல்லுனா பெரு, கோல்னா விண்மீனை குறிக்கும். குறில் நெடில் மாற்றம். பொருள் வேறுபாடு கோடிட்ட இடத்திற்கு பொருத்தமான சொல்லை தேர்க. டேசை திரை டேசை மறைத்திருக்கிறார்கள். இதில் நீங்கள் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. சிலையை திரைச்சீலையில் மறைத்திருக்கிறார்கள். சிலை சீலை என்பது சரி. குறில் நெடில் மாற்றம். பொருள் வேறுபாடு உணர்த்தும் பொருத்தமான இணையை தேர்க. வழி வாளி. இது அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. வழி வாளி. வழிங்கிறது காற்றை குறிக்கும், வாளிங்கிறது அம்புவை குறிப்பதாகும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. அலை அலை. இது அப்படி பாருங்க. அலைனா கடல் அலையை குறிக்கும், அலைங்கிறது வரவழைத்தலை குறிக்கும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. கான் கான். இதற்கு என்ன வரும் அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. கான்னா காட்டை குறிக்கும், கான்கிறது பார் என்பதை குறிக்கும். ஒளி வேறுபாடு அறிந்து சரியான தொடரை எழுது. வானில் வானம் வெடித்தது, வானில் வானம் வெடித்தது, வானில் வானம் வெடித்தது. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? வானில் வானம். வானம்னா நம்ம அந்த வான வேடிக்கை சொல்லுவோம்ல, அதான் வந்து வானில் வானம் வெடித்தது என்பது சரி. பொருள் வேறுபாடு அறிந்து சரியானவற்றை தேர்க. போரில் பயன்படுத்தியது என்ன? பூனைக்கு உள்ளது என்ன? போரில் பயன்படுத்தியது வாள், பூனைக்கு உள்ளது வாளை குறிக்கும். ஒளி வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய். மறை மறை. இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மறைனா என்னத்தை குறிக்கும்? தாமரையை குறிக்கும். மறை என்பது மறைத்தலை குறிக்கும். அடுத்த ஒன்று ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள். பறவை பறவை. பறவைங்கிறது எதை குறிக்கும்? நம்ம பார்த்துருக்கோம், கடலை குறிக்கும். பறவை என்பது பரப்பனவற்றை குறிக்கும். மனம் மனம். ஒளி வேறுபாடறிந்து பொருளை தேர்க.
மனம்னா என்னத்தை குறிக்கும்? உள்ளத்தை குறிக்கும். மனம் என்பது 3 சுழி நா வர்றப்ப வாசனையை குறிக்கும். இணை எழுத்துக்கள் அடிப்படையில் பொருந்தா சொல்லை கண்டறிக. இந்த 6ஆம் வகுப்பு தமிழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரிலேட்டடாக இருக்கும். இணை எழுத்து, அதே மாதிரி சுட்டெழுத்து, வினா எழுத்து, இது மூணும் வந்து 6ஆம் வகுப்பு தமிழில் 5, 6ன்னு நினைக்கிற இயல், அதை நல்லா பார்த்துங்க. பொருந்தா சொல், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வல்லினம், மெல்லினம், இடையினம். இதில் மெல்லினம் மஞ்சள், வந்தான் தம்பி. இதில் பொருந்தாதது பார்த்தீங்கன்னா கல்வி என்பது பொருந்தாத ஒன்று. எந்த எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்களாகும்? அது எந்த எழுத்துக்கள்? இதில் உயிர் எழுத்துக்கள் தான். உயிர் எழுத்துக்களில் தான் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்களாகும். குறில் நெடில் இல்லாத அவ் என்னும் எழுத்துக்கு என்ன எழுத்து இணை எழுத்தாகும்? அவ்வுக்கு என்ன எழுத்து இணை எழுத்தாகும்? அவ்வுக்கு பார்த்தீங்கன்னா உ என்பது அதனுடைய இணை எழுத்து ஆகும். ஏதாவது ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கு என்ன பெயர்? ஏதாவது அதில் சுட்டெழுத்துக்கள் என்னென்ன? அந்த, இந்த, ஊங்கிறது நம்ம இப்போ பயன்பாட்டில் இல்லை. ஆ ஈங்கிறது தான் சுட்டெழுத்துக்கள். இதில் சுட்டெழுத்துக்கள் அகச்சுட்டுனா என்ன, புறச்சுட்டுனா என்ன, சுட்டு திரிபு, இதெல்லாம் பார்த்துருப்போம். இதில் ஏதாவது ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் ஆகும். கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எந்தெந்த எழுத்துக்கள், நான் இப்போ ஆன்சர் பண்ணிட்டேன், எந்தெந்த எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்களாக பயன்படுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ. உ என்பது தற்போது பயன்பாட்டில் இல்லைங்கிறதை நோட் பண்ணி வைங்க. சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டுப்பொருளை தருவது என்னவென அழைக்கப்படுகிறது? சொல்லின் உள்ளே இருந்து பொருளை தருவது அதற்கு பெயர் அகச்சுட்டு என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் வந்து அந்த எழுத்தை நீக்கினால் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு பொருள் வராது. வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் என்று பெயர். இதில் சில வினா எழுத்துக்கள் சொல்லின் எந்த பகுதியில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் எந்த பகுதியில் இடம்பெறும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வினா எழுத்துக்கள் முதலிலும் இறுதியிலும் வினா எழுத்துக்கள் 5 இருக்கு. இப்போ நம்ம முதல்னா யாரும்போ, என்னவோ, ஏனோ அப்படிங்கிறதெல்லாம் வர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா சொல்லின் இறுதியில் இடம்பெறுவனவாகும். கீழே கொடுக்கப்பட்டவைகளை கவனி. வினா எழுத்துக்கள் 5 வகைப்படும். ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய 5ம் வினா எழுத்துக்கள் ஆகும். இதில் கூற்று காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டுமே சரியான ஒன்றாகும்.
அகத்தே இருந்து வினா பொருளை தரும் வினா எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? அகத்தே இருந்து அப்படின்னாவே அது என்ன வரும்? அகவினா என்று அழைக்கப்படுகிறது. அகம்னா உள்ளே அப்படின்னு வரும். புறத்தே இருந்ததுன்னா புறவினா என்று அழைக்கப்படுகிறது. குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். இது ஒருமை பன்மை பிழையில குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். ஒருமை பன்மை பிழையை நீக்குக. யானை கூட்டம் வந்தது, யானை கூட்டம் வந்தன, யானை கூட்டம் வந்தார்கள், யானை கூட்டம் வந்ததுகள். இதுல நம்ம என்னன்னு சொல்லுவோம்? யானை கூட்டம் வந்தது என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. காடுகளிலெல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளது, காடுகளிலெல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன, காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உளது, காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளனர். இதற்கு சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இதில் எழுத்து சார்ந்த இந்த 11 தலைப்புக்கும் என்னென்னங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். அடுத்த வீடியோ பதிவிலும் இது ரிலேட்டடாக பார்த்துட்டு நம்ம சொல் என்னங்கிறத பார்க்கலாம். Thank you, thank you all.